அது வரும் இல்லையா? அதை என்ன சொல்றாருன்னா கங்கையோட புனிதமானது அப்படிங்கிறார். ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, அந்த அந்த எச்சில் நீரோட சேர்ந்துதான் பொன்முகலியார் நாளைக்கு சாமிக்கு அபிஷேகமா போக போகுது. ஏன்னா வாயில தானே கொண்டு வர போறார். அப்ப கங்கையை விட புனிதமான நீரா கண்ணப்ப நாயனாருடைய எச்சில். இதே மாதிரி இன்னொரு இடம் எங்க வருது அப்படின்னா திருநீலநக்க நாயனார் புராணத்துல வருது. திருநீலநக்க நாயனாருடைய புராணத்துல சாமியினுடைய திருமேனியில ஒரு சிலம்பி பூஜைக்கு போவாங்க. திருநீலநக்க நாயனார் சிவாச்சாரியார் பூஜைக்கு போற பொழுது அம்மா தான் பொருள் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க பக்கத்தால் நின்று. அப்படி சாமிக்கெல்லாம் அபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு அவர் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஓரமா இருந்து தியானம் பண்ற பொழுது அம்மா என்ன செய்வாங்கன்னா, ஒரு சிலந்தி பூச்சி மேல விழுந்துரு சாமி. அந்த சிலந்தி பூச்சியை வந்து கையில தள்ளக்கூடாது. கையில தள்ளினா அந்த காலெல்லாம் ஒடிஞ்சு போயிடும் இல்லைங்களா? ரொம்ப மென்மையா தானே இருக்கும் சிலந்திக்கு. அதனால அம்மா என்ன செஞ்சாங்க, வாயில ஊதுனாங்க. வாயில ஊதுனா அவர் பார்த்துட்டாரு. அவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. சாமியை போய் வாயில வச்சு ஊதலாமா? அவரு கோபம், அவர் ஆகம முறைப்படி பெருமான வழிபாடு செய்யறவர். அவர் வந்து பொறியிலாய் அப்படின்னார். பொறியிலாய்னா அறிவில்லாதவளே, இப்படி செய்யலாமா? அனுசிதம், அனுசிதம்னா ரொம்ப கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி கோபம் வந்துருச்சு. ஆனா நம்ம ஏன் வாயில வச்சு ஊதுனாங்க அப்படின்னா, அதுக்கு உரையாசிரியர் என்ன சொல்றாருன்னா, குழந்தைங்க மேல அந்த மாதிரி அந்த பூச்சி விழுந்துருச்சுன்னா வாயில தான் அதை உண்மை இதை தள்ளணுமா, கையிலயோ எதுலயோ இது பண்ணா அந்த காலெல்லாம் குழந்தை மேல பட்டுரும். அம்மா எப்படி நினைச்சாங்கன்னா, பெருமானுடைய திருமேனி ஒரு குழந்தை மாதிரி நினைச்சாங்க. பொரியலாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அம்மா மேல கோபம் வந்து கோயிலையே விட்டுட்டு போயிடுறாரு. இரவு முழுக்க அம்மா கோயிலே இருக்கிறார். இன்னைக்கெல்லாம் இரவு முழுக்க கோயில் இருக்க முடியுமா ஒரு பெண் யோசனை பண்ணிப்பாரு. அந்த காலத்துல இருந்திருக்கிறாங்க. திருநீலநக்க நாயனார் புராணத்துல சான்று வெடிய வெடிய அந்த அம்மா கோயில் இருக்கிறாங்க. இரவு முழுக்க கோயில் இருக்கிறாங்க. நள்ளிரவு நேரத்துல பெருமான் கனவுல போறாரு சாமி கிட்ட, அவர்கிட்ட நாயனார்கிட்ட, திருநீலநக்க நாயனார்கிட்ட கனவுல போறாரு. கனவுல போனா தன்னுடைய திருமேனியை காட்டுறாரு. ஒரு பக்கம் பூரா புண்ணா இருக்குது, ஒரு பக்கம் பூரா நல்லா இருக்குது. அந்த புண்ணா இருக்கிற பக்கமெல்லாம் அந்த அம்மா ஊதாத பகுதி. அந்த அம்மா ஊதி அந்த அம்மாவோட எச்சில் பட்ட பகுதியெல்லாம் நல்லா இருக்கு. அந்த அந்த சிலந்தைக்கு வந்து அதான் மருந்து, இந்த எச்சில் தான் மருந்து. அம்மா ஊதுன பகுதி சாமி திருமேனியை காட்டுறாரு, ஒரு பக்கம் புண்ணா இருக்குது, ஒரு பக்கம் நல்லா இருக்குது. சாமி சொல்றாரு, ஊதி உமிழ்ந்த பகுதி இது, அம்மா ஊதி உமிழாத பகுதி இது அப்படின்னு சொல்லி அதை பார்த்துட்டு ஆனந்த கூத்தாடுறார் நாயன்மார் நாயனார் திருநீலநக்க நாயனார். அதற்கு பிறகு சென்று மனைவியை அழைத்து கொண்டு வீட்டுக்கு வர்றதாக சரிதான். அப்படின்னா சாமியினுடைய திருமேனில எப்பொழுதுமே கங்கை துவைந்து கொண்டுதான் இருக்கிறார். கங்கை தலை மேலதான் இருக்கு. எப்ப வேணாலும் கங்கை வந்து சாமிக்கு அபிஷேகமா வரும்.